புலிகள் காடு மாறினாலும் அதன் புள்ளிகள் மாறாது. அனுரவை எச்சரிக்கும் அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர். மதுபோதையில் முன்னாள் அமைச்சர் வெறியாட்டம், வெளியாகிய காணொலி. மீண்டும் ஆபத்தில் சிக்கப் போகும் இலங்கை, நாட்டை மீட்க தயாராக ரணில். ஜனாதிபதிக்கான நிறைவேற்று அதிகார முறைமை ரத்து. மாவையாலேயே தமிழரசுக் கட்சியின் பெயர் கெட்டது, கடுமையாக விமர்சித்த சாணக்கியன். பெருந்தொகையான போதை மாத்திரைகளுடன் மூவர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சில இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம். எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாகவே இருக்க வேண்டும் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் தான் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் கூட இதனோர் அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுவிட்டால் மஹிந்தவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது எமது இனத்தின் கடப்பாடாகும். 76 ஆண்டுகால சாபத்திற்கு முடிவு கட்டத்தான் அனுரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி மாளிகை பகுதிகளில் உள்ள வீதிகளில் இருந்து பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இருந்த இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவுலப்பத்தான வீதியை ஏன் திறக்க முடியாது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ வாக்குவாதம் ஒன்றில் ஈடுபட்ட காணொலியொன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அண்மையில் கொழும்பில் உள்ள CHNFC கிளப்பில் ஹரின் பெர்னாண்டோ வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சம்பவ இடத்திலிருந்து வெளியேறும் ஹரின் கத்தி கூச்சலிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக சம்பவ இடத்திலிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது குறித்த செயற்பாட்டால் கிளப்பில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு எதுவும் செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடக தரங்களுக்கு இணங்குவதற்காக காணொலியிலுள்ள அனைத்து தகாத வார்த்தைகள் பிரயோகங்களும் அகற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து மீட்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயத்தமாக இருக்கின்றார் என முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அனுபவம் இல்லாதவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் எடுத்த தீர்மானத்தினால் இன்று அவர்கள் பெரும் நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கின்றனர். அரசாங்கத்தினால் தீர்வு வழங்கப்பட முடியாது காணப்படும் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாடு பிரச்சினைகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது இருக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த காலத்தில் அரிசிக்கான தட்டுப்பாடு இருக்கவில்லை எனவும் இலவசமாக மக்களுக்கு 20 கிலோகிராம் எடையினுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பல ஆயிரக்கணக்கான தொன் எடையுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாகவும் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கை ஆபத்து ஏற்பட்டால் அதிகாரம் இருந்தாலும் அதிகாரம் இல்லையென்றாலும் உதவுவதற்கு ரணில் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாவை சேனாதிராஜாவின் முறையற்ற நடவடிக்கைகளால் தான் கட்சிக்குள்ளே குழப்பங்கள் ஏற்பட்டு கட்சிக்கு அவப்பெயர் வெளியில் உருவாக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசுக் கட்சி எதிர்வரும் சில நாட்களில் 75வது பவள விழாவை கொண்டாட உள்ளது. இவ்வாறான மூத்த பழம் பெரும் கட்சியை கடந்த சில வருடங்களாக நடந்தவற்றை வைத்துக் கொண்டு வெளியில் செய்திகள் பிரசுரிக்கப்படுகின்றது. கட்சியை சுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளே தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது கட்சியில் எவ்வித குழப்பமும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். மாவனெல்லை பிரதேசத்தில் பெருந்தொகையான போதை மாத்திரைகளுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாவனெல்லை காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் மூவரும் மாவனெல்லை ஹிந்தனிய மயானத்திற்கு அருகில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 8100 போதை மாத்திரைகள், சந்தேக நபர்கள் வந்த வேன் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பனவும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பிலிருந்து போதை மாத்திரைகளுடன் வேனில் கொண்டு வந்து மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த 2 சந்தேக நபர்களுக்கு விற்பனை செய்து கொண்டிருந்த போதே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 22 வயது, 24 மற்றும் 25 வயதுடைய மாவனெல்லை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மாவனெல்லை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். புதிய அரசியலமைப்பினை கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை நடத்தி வரும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புதிய அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்தாக்கி நாடாளுமன்றத்திற்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கி நிறைவேற்றதிகாரம் கொண்ட பிரதமர் பதவியை முன்னிறுத்த தீர்மானித்துள்ளது. இதற்கமைய அடுத்த மாகாண சபை தேர்தல் நடந்து முடிந்தவுடன் புதிய அரசியலமைப்பிற்கான பணிகள் ஆரம்பமாக உள்ளன. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவடைந்ததன் பின்னர் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய அரசியலமைப்பில் இடைக்கால ஏற்பாடு ஒன்றும் உள்ளடக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் எதிர்காலத்தில் பெயரளவிற்கு ஜனாதிபதி பதவியை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தற்போதைய அரசியலமைப்பு திருத்தப்பட்டாலும் தற்போதுள்ள விருப்ப வாக்கு முறையே தொடரப்பட வேண்டுமென சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் அரசாங்கத்திடம் முன்மொழிந்துள்ளன. தொகுதியளவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டால் அது சிறுபான்மை பிரதிநிதித்துவத்திற்கு பலத்த தடையாக அமையும் என சிறுபான்மை கட்சிகள் கருத்து தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் உயர்நீதிமன்றத்தின் முடிவிற்கமைய உத்தேச அரசியலமைப்பு வரைவு சர்வஜன வாக்கெடுப்பிற்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.